நாளைய திதியானது மாலையபட்சத்திலே 26 செப்டம்பர் மாதம் 2024 வியாழக்கிழமை நவமி திதி. இதனுடைய தர்ப்பணத்தின் முறைகளில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். அசைவ உணவு உண்பவர்களுக்கு, அதாவது உண்ட தாவிர விலங்கினத்திற்கும் அகாலமாகவோ இயற்கையாகவோ இறந்த விலங்குகளுக்கும் நாளைக்கு, அதாவது நவமி தர்ப்பணம் அளிக்க வேண்டும். ஒரு வாழை இலையிலே ஆவி பறக்கும் 12 இட்லிகளை வரிசையாக மூன்று மூன்றாக வைத்து அதன் மேல் தர்ப்பை சட்டத்தை உடனே பரப்புங்கள். தர்ப்பணம் செய்து தானம் என்ன செய்யணும்? இட்லி, தேங்காய் சட்னி. இரண்டாவது முறை, மருத்துவ தவறுகளால் இறந்து போனவர்களுக்கு நவமி திதி என்று தவறான மருத்துவ சிகிச்சைகளால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களுக்கும் தவறாக அறுவை சிகிச்சை செய்து இறந்தோருக்கும் தர்ப்பணம் அளிப்பது நல்லது. இந்த தர்ப்பண பூஜா பலன்களால் பிட்லரா சூழ் ஆவி என்ற பிட்லரா மார்க்கத்திலே சென்று திணறும் ஆத்மசாந்தி கிடைப்பதுடன் பலவிதமான ஆவிகளின் துன்பங்களும் தீரும். மூன்றாவது முறை, தர்ப்பண பூஜை நிறைவாக நீங்கள் செய்ய வேண்டியது புடலங்காய் எனப்படும் புடலங்காய் கூட்டுடன் தானம். மூன்றாவது சங்கு முனி தர்ப்பணம். கணவனை இழந்தவர்கள், மறுமணம் செய்து கொண்டவர்கள், மனைவியை இழந்தவர்கள் தம் புது வாழ்வில் நவமி திதி நாட்களிலே தம்பதி சகிதமாக மறைந்த ஆணிற்கோ பெண்ணிற்கோ வலம்புரி சங்கில் நீர் கலந்த எள்ளை நிரப்பி சங்கினால் நீர் வார்த்து தர்ப்பணம் செய்வோம். மறுமண வாழ்வு நன்கு அமையும். முருகனுடைய பல்வேறு திருத்தலங்களில் தர்ப்பணம் இடுவது சிறப்பு. தானம் முந்திரி கலந்த புளியோதரை. நான்காவது முறை காரண மூல தர்ப்பணம். நம்மோடு பணிபுரிந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம். அப்படி இறந்தவர்கள் ஆண்களாயின் தர்ப்பணத்திற்கு முன் நவகிரக ஹோமமும் பெண்களாயின் நவதுர்க்கை பூஜையும் செய்வது அவசியம். இது மப்பேடு திருத்தலத்தில் செய்வது நல்லது. தேங்காய் தானம் செய்வது தேங்காய் சாதம், புளியோதரை. மேலும் ஐந்தாவது முறை பாரிச வாயு நோயால் இறந்தவர்களுக்கு கருட தீர்த்தத்திலே நீராடிய பின்பு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்க்கொழுக்கட்டை, நீர் உருண்டை தானம். வெளிர் மர நிற ஆடை, லைட் பிரவுன் கலர் தானம் கொடுங்கள். இரண்டு மனைவியர்களோடு வாழ்க்கை நடத்தி இறந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் துரோகம் செய்து இறந்தவர்களுக்கும் தர்ப்பணம். தானம் பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல். இப்படி கடல் வாணிபம் செய்து ஏழாவது முறை கடல் வாணிபம் செய்து இறந்தவர்களுக்கும் தர்ப்பணம். எட்டாவது முறை உடல் ஊனமுற்றோர், மனநல நோயாளிகள், மன வளர்ச்சி குன்றி வாழ்ந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம். இது புதுக்கோட்டை அருகே திருப்புனவாசல் தலம் மிகவும் சிறப்பானது. தானம் சப்பாத்தி மற்றும் பூரி போன்ற கோதுமை உணவுகள் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். 9 சொத்து வழக்குகள் தீர்வதற்கு வாழை இலையிலே நவதானியங்களை பரப்பி அவற்றின் மேல் தர்ப்பை சட்டமணி அமைத்து அதன் மேல் 9 வெற்றிலைகளை வைத்து வெற்றிலைகளின் மேல் தர்ப்பணம் நவக்கிரக ஹோமம் செய்து அதன் பின்னர் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. 9 வகையான பொருட்கள் தானம். உதாரணம் உணவு, உடை, காலணிகள், குதிரைக்கு அவித்த கோள் தானம், மஞ்சள், குங்குமம், மருதாணி, ரவிக்கை போன்ற 9 மங்கள பொருட்களை குறைந்தது 12 ஏழை சுமங்களுக்கு தானம் அளித்து வந்தால் தடைப்பட்டு நிற்கும் நல்ல காரியங்கள் நல்ல முறையில் விரைவாக முடியும். தல யாத்திரை சென்று இறந்தோருக்கு தர்ப்பணம். கோதுமை மாவிலே சப்பாத்தி இடுவது போல வட்ட வடிவமாக இட்டுக்கொண்டு அதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம். சுட்ட சப்பாத்தி அன்று பச்சையாகவே பயன்படுத்த வேண்டும், சுட்ட சப்பாத்தி வேண்டாம். தர்ப்பணம் முடிந்த பின்பு சப்பாத்தி மாவை காக்கைகளுக்கு குருவிகளுக்கு இட்டு அவை உணவு உண்பதை கண்டு கைகூப்பி வணங்கி தரிசித்த பின்னர் மேலும் உங்களுடைய காரியங்களை செய்ய வேண்டும். 11 பாகப்பிரிவினைகள் துன்பங்கள் அகல சூரிய தலங்களில் சூரிய கிரணங்கள் இடது காதில் படும்படி தெற்கு நோக்கி அமர்ந்து தர்ப்பண பூஜைகளை செய்து வர வேண்டும். சூரியனுடைய ஒளி நமது இடது காதிலே படும் அளவுக்கு தெற்கு நோக்கி அமர்ந்து செல்லும் போது காலம்பர சூரிய ஒளி நமது இடது காதில் படும். முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு எளிய முறை தர்ப்பணை பூஜை முறைகளுடைய புத்தகத்தை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.